இப்போ ரெக்கார்டு வாங்க முடியல, கேசட்டு வாங்க முடியல, என்ன பண்ணுறது?
ம்.
அந்த பாட்டை ரேடியோவில் போடுவான் இல்லையா, போடும்போது கேட்டு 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 பண்ணுவோம். நீ வாடினால் வண்ணப்பூ வாடுமே என் ராஜாத்தி கண்ணே கலங்காதிரு, எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே.
இதுவா?
தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகுங்கிறது ஒவ்வொரு அண்ணனுடைய கடமை.
ஆமா.
எவ்வளோ செலவு பண்ணுவாங்க, தான் சம்பாரித்தது எல்லாம் மொத்தத்தையும் தங்கச்சிக்கு செலவு பண்ணுவான். அது வரைக்கும் தானும் கல்யாணம் பண்ண மாட்டான். மணமகன் வந்து நின்று மாலை சூடக் கண்டான், கலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தாள்.
THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை.
ம். அடுத்து என்ன பாட்டுங்கய்யா?
இந்த பாட்டு
ஆ.
சிவாஜி கணேசன் வந்து தங்கச்சி கல்யாணம் ஆக போகுது,
ம். ம்.
மனசில் உள்ள ஆசைகள் அதெல்லாம் அந்த பாட்டில் சொல்கிற மாதிரி.
ம்.
ஏன்னா தங்கச்சி கல்யாணத்தை பண்ணுறது அண்ணன்களுக்குலாம் ரொம்ப பெரிய சந்தோஷமான விஷயம்.
ஆ.
பாசமலர் படத்தில் இந்த பாட்டு பாடுவார், ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம். ம்.
அந்த சுச்சுவேஷனும் நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆ. சூப்பருங்கய்யா.
மலர்களை போல் தங்கை உறங்குகிறாள், அண்ணன் வாழ வைப்பான் என்று அமைதி கொண்டாள். கலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தாள், அண்ணன் கற்பனை தேரினில் பறந்து சென்றான். கலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தாள், அண்ணன் கற்பனை தேரினில் பறந்து சென்றான். மாமணி மாளிகை மாதர்கள் புன்னகை, மங்கள மேடையில் பொன்வண்ணம் கண்டாள். மாமணி மாளிகை மாதர்கள் புன்னகை, மங்கள மேடையில் பொன்வண்ணம் கண்டாள். மாவிலை தோரணம் ஆடிட கண்டான், மணமகன் வந்து நின்று மாலை சூடக் கண்டான். கலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தாள், அண்ணன் கற்பனை தேரினில் பறந்து சென்றான். ஆசையின் பாதையில் ஓடிய பெண்மையில் அன்புடன் கால்களில் பணிந்திட கண்டான். வாழிய கண்மணி வாழிய என்றான், வான்மழை போல் கண்கள் நீரில் ஆடக் கண்டான். கலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தாள், அண்ணன் கற்பனை தேரினில் பறந்து சென்றான். கற்பனை தேரினில் பறந்து சென்றான்.
சூப்பருங்க. அதாவது ஒவ்வொரு அண்ணன்களும் வந்து தான் தங்க கல்யாணம் ஆகும்போது ரொம்ப இதுவா.
தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகுங்கிறது ஒவ்வொரு அண்ணனுடைய கடமை.
ஆமா.
எவ்வளோ செலவு பண்ணுவாங்க, தான் சம்பாரித்தது எல்லாம் மொத்தத்தையும் தங்கச்சிக்கு செலவு பண்ணுவான். அது வரைக்கும் தானும் கல்யாணம் பண்ண மாட்டான்.
ஆமா.
தன்னுடைய சுக துக்கங்களை எல்லாம் மறந்து மறைச்சி தங்கச்சி கல்யாணம் பண்ணிட்டு தான் தான் பண்ணணும். அந்த படத்துலேயே மாதிரி தான் தங்கச்சிக்கு தான் சொத்து சுகம் எல்லாத்தையும் எழுதி, சில பேர் பார்த்தீங்கன்னா வீடு வாசல்லாம் எழுதி கொடுத்துருவான்.
ஓ! <laughs>
அது மாதிரி தங்கச்சி கல்யாணம் பண்ணுறது வந்து பெரிய விஷயம் அண்ணன்களுக்கு.
கண்டிப்பா. ஆமா.
ஸோ அந்த சுச்சுவேஷனில் அந்த பாட்டு இது ரொம்ப நல்ல அருமையான பாட்டு.
இந்த பாட்டெல்லாம் நீங்க மேடையில பாடுறப்ப எப்படிங்க ஐயா இருக்கும்?
அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா,
ஆ.
இது நல்ல கேள்வி, நிறைய அண்ணனுங்க தங்கச்சி கல்யாணம் பண்ணுறாங்கல்ல,
ஆ. <laughs>
அந்த அண்ணனுடைய பாராட்டெல்லாம் வந்து நமக்கு
<laughs> ஆ.
எல்லாம் வந்து sir super sir, super sir, super sir, என் தங்கச்சிக்கு இவ்வளோ கல்யாணம் உங்களுக்காக தாங்க நான் பாடினேன்,
ஆ. <laughs>
என்ன உங்களுக்காக தான் எவ்வளோ கஷ்டப்பட்டு தங்கச்சி கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்காக தான் உங்களை மனசில் நினச்சி தான் பாடினேன் அப்படின்னு அப்படின்னு இப்போ சந்தோஷம் சந்தோஷம் கட்டி பிடிச்சிப்பாங்க.
உங்களுக்காக தான் பாடுனேன். ஆ. ஆமா. ஆ. ம்.
ஏன்னா அது ஒரு கொடுப்பனை.
ஆமா.
வீடு கட்டுறது, தங்கச்சி கல்யாணம் பண்ணுறது, தங்கச்சிக்கு சீர் செய்கிறது, தங்கச்சி குழந்தைங்களை பிரசவம் பார்க்குறது, அவங்க படிக்க வைக்கிறது, அவங்க சீர் செய்யுது, தாய் மாமான்னு சொல்கிறது.
கண்டிப்பா. ம். ஆமா.
அந்த தாய் மாமாங்கிற ஒரு அந்த அந்தஸ்து இருக்கே, அது விட்டு கொடுக்க மாட்டாங்க, நல்லா செய்வாங்க.
கண்டிப்பாங்கய்யா.
ஸோ இந்த தாய் மாமன்கள் இருக்கிற வரைக்கும் நம்ம கவலை இல்லை,
<laughs> ஏன்னா ரீசன்.
அவங்க பாராட்டு கிடைச்சி நமக்கு ஆமாம் நல்லாயிருக்கும்.
ஆமாமா. கண்டிப்பா. சூப்பருங்கய்யா, சூப்பருங்கய்யா. ஐயா இப்போ எனக்கு ஒரு டவுட் என்னன்னா, இப்போ அந்த காலத்துலலாம் படம் ரிலீஸ் ஆகுது இல்லைங்கய்யா. இப்போ படம் ரிலீஸ் ஆகும்போது நீங்க தியேட்டர்ல போய் பார்ப்பீங்க. இப்போ இந்த padalgal வந்து "ப்பா செம்ம ஹிட்டுப்பா" அப்படின்னு உங்களுக்கே தெரிஞ்சிரும். ஸோ அந்த ஹிட்டான padalgal வந்து நீங்க எப்படி வந்து பிராக்டிஸ் பண்ணி மேடையில நீங்க பாடுவீங்க ஐயா? உங்களோட அந்த பிராக்டிஸ் எப்படி இருக்கும்?
படம் பார்க்கும்போதே இந்த பாட்டு hit ஆகிடும்னு தெரிஞ்சிடும்.
ஆ.
ஏன்னா கிளாப்ஸு, சுச்சுவேஷனு, வார்த்தைகள், மியூசிக்கு எல்லாமே அந்த பாட்டு நல்லா இருக்கும்போது இந்த பாட்டு hit ஆகும்னு எங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ம். ம். ம்.
என்ன பண்ணுவோம் அப்போல்லாம், இப்போ கிடையாது.
ம், ம்.
அப்போல்லாம் தேட்டர்லேயே பார்த்தீங்கன்னா தேட்டரை விட்டு வெளியே வரும்போதே படத்தோட பாட்டு புஸ்தகம் வைப்பான், வெளியே வைப்பான்.
ஓ! ஆஹஹ. ஆ.
உடனே வாங்கி அந்த வரிகள்லாம் தெரிஞ்சிடும், எழுதிப்போம்.
ஓகே. ம், ம்.
ரெண்டாவது பாட்டுடைய ராகங்கள் கேட்கணும்ல, அதுக்கு என்ன பண்ணணும், அப்போ ரெக்கார்டு வாங்கி கேட்கணும்.
ம், ம். ம், ம்.
இப்போ ரெக்கார்டு வாங்க முடியல, கேசட்டு வாங்க முடியல, என்ன பண்ணுறது, அந்த பாட்டை ரேடியோவில் போடுவான் இல்லையா, போடும்போது கேட்டு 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 பண்ணுவோம்.
ம். ஆ.
அதோட ரெக்கார்டு இப்போ அப்போல்லாம் ஹோட்டலுங்களெல்லாம் கூட அந்த பாட்டு போயிட்டே இருப்பாங்க.
ம்.
ஸோ அந்த பாட்டை கேட்டு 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 மனசில் நல்லா பதிஞ்சுப்போம்.
ஆ.
பதிஞ்சது மட்டும் இல்லை, அந்த பாட்டை திருப்பி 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 பாடி பார்ப்போம்.
ம், ம்.
பாடி கரெக்டாக பாடுறோமா, கரெக்டாக பாடுறோமா, கரெக்டாக பாடுறோமான்னு எங்களுக்குள்ளேயே கேள்வி கேட்டு, அந்த பாட்டு சரியாக வருது, சரியாக வருது.
ம், ம்.
சில பாட்டெல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு லைனாக ப்ராக்டிஸ் பண்ணுவோம், ஒவ்வொரு வார்த்தைகளாக ப்ராக்டிஸ் பண்ணுவோம், ஒவ்வொரு பேரா.
ஓ! ஓகே.
ஏன்னா தப்பு வந்துருச்சுன்னா நல்லா இருக்காதுல்ல.
ஆமா. ம்.
அதனால் நம்மளால் எவ்வளோக்கு எவ்வளவு ப்ராக்டிஸ் பண்ணி இந்த பாட்டை சுத்தமாக பாட முடியும்னு ஒரு நம்பிக்கை வந்ததுக்கப்புறம் தான் ஸ்டேஜில் ஏறி பாடுவோம்.
சூப்பருங்கய்யா.
ஏன்னா தப்பாக பண்ணால் நல்லா இருக்காது, ஜனங்கள் ஒத்துக்க மாட்டாங்க.
ம்.
அதே மாதிரி நான் வாழ வைப்பேன் அப்படின்னு ஒரு படம் முதல்ல சொன்னேன் இல்லையா, அந்த படத்தில் வர மாதிரி தங்கச்சி கல்யாணத்துக்காக பாடினார் இல்லையா, அதே மாதிரி சுச்சுவேஷன் song தான் இது.
ம். ம். ஆமா. ம், ம், ம். ம்.
இது வந்து இளையராஜா மியூசிக்கில் அமைஞ்ச பாடல்.
ம், ம், ம்.
நிறைய பாட்டு msv பாட்டு தான் நான் பாடினேன்.
ஆமா.
இந்த பாட்டு இளையராஜா மியூசிக்கோட பாட்டு.
Okay, okay, okay. ம்.
இந்த பாட்டு கேளுங்க.
ம்.
எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூவண்ணமே, எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூவண்ணமே, நெஞ்சில் போராட்டமா கண்ணில் நீரோட்டமா, அதை நான் பார்க்கவா மனம் தான் தாங்குமா, எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூவண்ணமே. கோவில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை, இங்கே நீ இல்லையேல் கண்ணே நானும் இல்லை, வானம் இல்லை என்றால் மதியும் இல்லை, உந்தன் வார்த்தை இல்லை என்றால் கீதம் இல்லை, நீ வந்ததால் தானே பூ வந்தது, நீ வாடினால் வண்ண பூ வாடுமே, என் ராஜாத்தி கண்ணே கலங்காதிரு, எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூவண்ணமே. பொன்னை கண்டேன் அதில் உன்னை கண்டேன், காலை பொழுதை கண்டேன் இந்த கதிரை கண்டேன், என்னை கண்டேன் நெஞ்சில் உறவை கண்டேன், நீயும் இல்லை என்றால் நானும் எங்கே செல்வேன், தாய் செய்ததே தவம் நாம் வந்தது, தாய் கொண்டதே வரம் நாம் வாழ்வது, என் ராஜாத்தி கண்ணே கலங்காதிரு, எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூவண்ணமே, நெஞ்சில் போராட்டமா கண்ணில் நீரோட்டமா, அதை நான் பார்க்கவா மனம் தான் தாங்குமா, எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூவண்ணமே.
திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.